அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலில் தினம் தினம் நிலம் சார்ந்த வீடியோக்களாக பதிவிட்டு வரோம். அந்த வகையில் இது வரைக்கும் நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் புது புது இடங்களாக நம்ம சேனல் மூலமாக பார்வையிட முடியும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த இடம் வந்து குரங்குச்சாவடி பெருமாள் மலைக்கு மிக அருகாமையில் 1800 சதுரடி அளவு கொண்ட 30க்கு 60 அப்படிங்கிற நீள அகலத்தில் இந்த வீட்டு மனை வந்து அமைஞ்சிருக்குங்க. அருமையான வீட்டு மனைங்க. இந்த வீட்டு மனையினோட விலையை தெரிஞ்சுக்கணும், வீட்டு மனையை நேரில் பார்வையிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான அனைத்து தகவலையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வீட்டு மனையை வந்து நேரில் பார்வையிடுங்க. இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இடத்தோட ஓனர்கிட்ட உட்காந்து நம்ம விலையை பேசி அனுசரித்து வாங்கிக்கலாங்க. அருமையான வீட்டு மனை பிரிவு. நீங்கள் வீடு கட்டி வசிக்கிறதுக்கு சூப்பராக இருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நீங்கள் வாங்குறதுனாலும் உங்களுக்கு குரங்குச்சாவடி ஏரியாவில் ஒவ்வொரு நாளுக்கும் விலை உயர்ந்துகிட்டே இருக்குது. இந்த மாதிரி ஒரு அருமையான டிமாண்ட் இருக்க இடத்துல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் செலுத்தக்கூடிய முதலீடு ஒரு சில வருடங்கள்லேயே நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு ஒரு லாபத்தை கொடுக்குங்க. மீண்டும் நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு புதிய வீடியோட உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.